சில தினங்களுக்கு முன்பு நெல்லை அருகில் கவின் என்ற இளைஞர் சாதிய வெறி பிடித்த கூலிப்படையினரால் படுகொலை செய்யப்பட்டார். அதன் காரணம், கவின் என்ற இளைஞர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் காதலித்து வந்த பெண் மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இருவரின் காதலுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து மறவர் சாதியை சேர்ந்த அந்த பெண்ணின் சகோதரர் சுஜித் என்ற சாதி வெறி பிடித்த மிருகம் கவின் என்ற இளைஞரை கொலை செய்தார். இது தமிழ்நாட்டின் பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியது. கவின் நன்கு படித்து நல்ல வேலையில் பணிபுரிந்து வருகிறார். இது அனைவருக்கும் தெரிந்தது. மறுபுறம் கையில் அருவாவுடன் கூலிப்படை போல் சுற்றித் திரிந்த கொலையாளி சுஜித், கொலையாளி சுஜிதின் சகோதரரும் கவின் கொலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். நாம் முதலில் இருந்து இதைத்தான் கூறி வருகிறோம். இதில் மிகப்பெரிய ஒரு கூலிப்படை கூட்டம் சம்பந்தப்பட்டுள்ளது. அதை காப்பாற்றுவதற்காகத்தான் இங்கே காவல்துறையினும் செயல்பட்டு வருகிறார்கள் என்ற சந்தேகமும் நமக்கு முதலில் இருந்தே இருந்தது. இந்த சாதி வெறி பிடித்த கூலிப்படை கூட்டத்தை உடனே கைது செய்ய வேண்டும். இல்லையென்றால் பல குடும்பங்கள் வாழ்க்கை இங்கே கேள்விக்குறியாக மாறிவிடும். ஒரு குறிப்பிட்ட சாதியினர் தொடர்ந்து கொலையாளி சுஜித்க்கு ஆதரவு தெரிவித்து சோசியல் மீடியாவில் பேசி வருகிறார்கள். மேலும் அந்த சாதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களை தவறான பாதையில் வழிநடத்துவது அந்த சாதி தலைவர்கள்தான். ஒரு கொலை செய்த கொலையாளியை நீங்கள் தூக்கி பிடிக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அந்த சமூகத்திலிருந்து கொலையாளிகள் தான் உருவாகிக் கொண்டே இருப்பார்கள். ஒரு சமூகம் முன்னேற வேண்டும் என்று அந்த இளைஞர்களிடம் சொல்லலாம். ஆனால் அந்த சமுதாயத்தை தவறான பாதையில் அழைத்து சென்று கொண்டிருப்பது அந்த சமூக தலைவர்களாக தான் இருக்கிறார்கள். இதையெல்லாம் வெளிப்படையாக சொன்ன கோபி சுதாகர் மீது வழக்கு தொடர்ந்தார்கள். உண்மையை போட்டு உடைத்த டாக்டர் ஷியாம் அவர்கள் மீது வழக்கு தொடர்ந்தார்கள். இப்படி உண்மையை யார் பேசினாலும், எதிர்த்து யாரு கேள்வி கேட்டாலும் வழக்கு தொடர்ந்து கொண்டே போவார்கள் போல. தென் தமிழகத்தில் அமைதி நிலவ வேண்டுமென்றால் இங்கே நிலவக்கூடிய அந்த கூலிப்படை கலாச்சாரத்தை முதலில் ஒழிக்க வேண்டும். இளைஞர் கவின் அவரின் மரணத்திற்கு இங்கே நீதி வேண்டும், நிதி வேண்டாம். உடனே இதில் சம்பந்தப்பட்ட அனைத்து கூலிப்படை கும்பல்களையும் கைது செய்ய வேண்டும். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கை சீர் செய்ய வேண்டும்.